ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, ஆட்சி உமக்கே.
பிரிவு மூன்று, இறைவாக்கியங்கள் ஒன்று தொடங்கி பனிரெண்டு முடியும். காலத்தில் திருமுழுக்கு யோவான் யூதேயாவின் பாலை நிலத்துக்கு வந்து, மனமாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்று பறைசாற்றி வந்தார். இவரை குறித்து பாலை நிலத்தில் குரல் ஒன்று முழங்குகிறது, ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள் என்று இறைவாக்கினர் எசாயா உரைத்துள்ளார். இந்த யோவான் ஒட்டக முடியாலான ஆடையை அணிந்திருந்தார். தோல் கச்சையை இடையில் கட்டியிருந்தார். வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் உண்டு வந்தார். எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் யோர்தான் ஆற்றை அடுத்துள்ள பகுதிகள் அனைத்திலும் இருந்தவர்கள் அவரிடம் சென்றார்கள். அவர்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் ஆற்றில் அவரிடம் திருமுழுக்கு பெற்று வந்தார்கள். பரிசேயர் சதுசேயருள் பலர் தம்மிடம் திருமுழுக்கு பெற வருவதைக் கண்டு அவர் அவர்களை நோக்கி, விரியன் பாம்பு குட்டிகளே, வரப்போகும் சினத்திலிருந்து தப்பிக்க இயலும் என உங்களிடம் சொன்னவன் யார்? நீங்கள் மனமாறியவர்கள் என்பதை அவற்றிற்கேற்ற செயல்களால் காட்டுங்கள். ஆபிரகாம் எங்களுக்கு தந்தை என உங்களிடையே சொல்லி பெருமை கொள்ள வேண்டாம். இக்கற்களிலிருந்தும் ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை தோன்றச் செய்ய கடவுள் வல்லவர் என உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே மரங்களின் வேரருகே கோடரி வைத்தாயிற்று. நற்கனி தராத மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு தீயில் போடப்படும். நீங்கள் மனம் மாறுவதற்காக நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன். எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் என்னை விட வலிமை மிக்கவர். அவருடைய மிதியடிகளை தூக்கிச் செல்லக்கூட எனக்கு தகுதி இல்லை. அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். அவர் சுளகை தம் கையில் கொண்டு கோதுமையையும் பதரையும் பிரித்தெடுப்பார். தம் கோதுமையை களஞ்சியத்தில் சேர்ப்பார், ஆனால் பதரை அணையா நெருப்பிலிட்டு சுட்டெரிப்பார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இருந்தவர் கிளீவ்லேண்ட். அப்போது அவருக்கு ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டார். அந்த கடிதத்தில் இப்படித்தான் எழுதியிருந்தது, மிஸ்டர் பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து, உங்களிடம் நான் மன்னிப்பு கேட்கிறேன். நாட்டின் முதல் குடிமகனாக பொறுப்பில் இருக்கிற உங்களிடம் நான் மன்னிப்பு கேட்கிறேன். காரணம், நான் பதினான்கு வயதில், நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக நான் பதினான்கு வயதில் இருந்த தலைவராக இருக்கிற உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன். நான் செய்த தவறு இதுதான். அது நான்கு ஆண்டுகளாக என் மனசாட்சியை உறுத்தி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பயன்படுத்திய மூன்று தபால் தலைகளின் ஸ்டாம்ப் தபால் தலைகளின் ஸ்டாம்பை நான் மீண்டுமாக பயன்படுத்தி விட்டேன். நம்மெல்லாம் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது பார்த்துருப்போம். இன்றைக்கி பசங்களுக்கெல்லாம் ஸ்டாம்புன்னா என்னன்னு தெரியுமான்னு தெரியல. லெட்ரு போடும்போது லெட்டரில் மேலே ஸ்டாம்ப் ஓட்டுவோம். சின்ன பிள்ளைங்கள்லாம் அந்த ஸ்டாம்பை கட் பண்ணி வச்சுட்டு விளையாடுவோம். நான்லாம் அது மாதிரி விளையாடியிருக்கேன், பழைய லெட்டரில் இருக்கிற அந்த ஸ்டாம்பை. அந்த பையன் அது மாதிரி அந்த பழைய ஸ்டாம்பை எடுத்து அதில் அந்த போஸ்ட் ஆஃபீஸினுடைய சீல் இருக்கும், ரப்பர் ஸ்டாம்ப் வச்சுருப்பாங்க. அதை தெரியாமல் அழைச்சிட்டு விளையாட்டுத்தனமாக என்ன பண்ணியிருக்கிறான், பழைய ஸ்டாம்பை ஒட்டி லெட்டரை போஸ்ட் பண்ணிட்டான். லெட்டர் போயிடுச்சு. அவன் அந்த கடிதத்தில் அதை குறிப்பிட்டு எழுதுகிறான், மூன்று ஸ்டாம்பை நான் த தவறாக பயன்படுத்தி விட்டேன். அந்த தவறு என்னுடைய உள்ளத்தை உறுத்தி கொண்டிருக்கிறது. ஆகவே அதற்காக நான் நாட்டின் தலைவராகி உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன். அந்த ஸ்டாம்புக்கான தொகையை காசோலையாக செக்கு இந்த கடிதத்தோடு இணைத்து அனுப்பியுள்ளேன். நாட்டின் கணக்கில் வரவு வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கான். கிளீவ்லேண்ட் அந்த கடிதத்தை எடுத்துட்டு போய் வெள்ளை மாளிகையில் பார்லிமெண்ட்டில் வாசிக்கிறார். பெயர் சொல்லாத ஒருவர் நம்முடைய நாட்டின் குடிமகன் இப்படி எழுதியிருக்கிறார்.
இவர்தான் உண்மையான நாட்டின் குடிமகன், இவரைப் போலத்தான் நாட்டின் தலைவர்களாக இருக்கிற அரசியல்வாதிகளாக இருக்கிற நாமும் இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த கடிதத்தை ஃப்ரேம் பண்ணி வெள்ளை மாளிகையில் மாட்டி வச்சிருக்கிறாங்களா. இன்னைக்கும் அது இருக்குதான். ஆண்டவர் இயேசுவில் அருமையானவர்களே, நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை உங்களுடைய செயலில் காட்டுங்கள் என்று இன்றைய நற்செய்தியில திருமுழுக்கு யோவான் சொல்கிறார். காரணம் என்னன்னு சொன்னா, மனமாறுங்கள், விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என்று அவர் சொன்னபோது மக்கள் எல்லாரும் அவரிடத்திலே சென்று தங்களுடைய மனமாற்றத்தின் அடையாளமாக யோர்தான் நதியிலே திருமுழுக்கு பெற்றார்கள். அப்படி திருமுழுக்கு பெறுகின்ற போது அந்த ஆற்றிலே தங்களுடைய பாவம் கழுவப்பட்டு விட்டது என்று நம்பினார்கள். இதை கேட்ட பரிசேயர்களும் சதுசேயர்களும் வருகிறார்கள். திருமுழுக்கு யோவானுக்கு தெரியும் அவங்க எதுக்காக வர்றாங்கன்ட்டு, அவங்க நோக்கம் தெரியும். அதனால தான் அவர் சொல்றாரு, எந்த அளவுக்கு சொல்றாரு, விரியம் பாம்பு குட்டி இல்லைன்றாரு, கடிச்சா செத்து போயிடுவோம். சில பேரை சொல்லுவோம்ல, பாம்புக்கு பல்லுல தான் விஷம், இவனுக்கு உடம்பெல்லாம் விஷம்னு சொல்றோம். அந்த மாதிரி சொல்றாரு, விரியம் பாம்பு குட்டியில வரப்போகிற தீமையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்று உங்களுக்கு சொன்னது யாருன்னு கேட்கிறார். நீ வந்து யோர்தான் ஆத்துல திருமுழுக்கு வாங்கிட்டு போயிட்டதுனால உன் பாவம் மன்னிக்கப்படாது. நீ மனமாறியவன் என்பதை உன்னுடைய செயலில் காட்டு. திருமுழுக்கு வாங்கிட்டா பத்தாது, செயலில் காட்டுங்கள்னு சொல்றார். எப்படி செயலில் காட்டணும்? நற்செய்தியில நாம் பார்க்கிறோம். மத்தேயுவை ஆண்டவர் அழைக்கிறார், சக்கேயுவை ஆண்டவர் அழைக்கிறார். பாவி என்று கருதப்பட்டவர்கள் சக்கேயுவை நாம் பார்க்கிறோம். இன்று நான் உன் வீட்டிற்கு வந்து விருந்துண்ணுவேன்னு சொல்றாரு. அவன் வீட்டுக்கு போறாரு. அவன் என்ன சொல்றான்? எழுந்து நின்று, நான் யாரிடமாவது ஏமாற்றி எதையாவது வாங்கியிருந்தால் எத்தனை மடங்கு திருப்பி கொடுத்துட்றேன்னு சொல்றான். நாலு மடங்கு திருப்பி கொடுத்துட்றேன்றான். அதுதான் மனமாற்றத்தின் அடையாளம். மனமாற்றத்தின் அடையாளத்தை செயலில் காட்டுங்கள் என்று சொல்லுகிறார் இன்றைய நற்செய்தியில திருமுழுக்கு யோவான். அதுதான் ஆண்டவருக்கு உகந்த தகுந்த தயாரிப்பு. போன வாரம் திருவருகை காலத்தின் முதல் வாரத்தில் விழிப்போடு இருங்கள் என்று இறைவார்த்தை நம்மை அழைத்தது. இன்றைக்கு மெசியாவுக்காக, தகுந்த விதத்தில் தயாரியுங்கள் என்று சொல்லுகிறது. தகுந்த தயாரிப்பு எது? நாம் மனமாறியவர்கள் என்பதை செயலில் காட்டுவது. அதைத்தான் இன்றைய வழிபாடு நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. நீங்கள் மிகுந்த கனிதந்து என் சீடராயிருப்பதே என் தந்தைக்கு மாட்சியளிக்கிறது என்று யோவான் நற்செய்தி பதினைந்தாவது பிரிவு எட்டாவது இறைவாக்கியத்திலே ஆண்டவர் இயேசு சொல்கிறார். நாம் மிகுந்த கனி தர வேண்டும், அதுதான் நாம் மனமாறியவர்கள் என்பதற்கான அடையாளம் என்பதை இறைவார்த்தை நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, ஈசோப்பு கதை என்று கதைகள் சொல்லப்படுகிறது. ஈசோப்பு கதைகளிலே ஒன்று. அந்த கதை இப்படி போகிறது. ஈசோப்பு அந்த கதையை இப்படி எழுதுகிறார். ஒரு ஆற்றங்கரை, அந்த ஆற்றங்கரையில் ஒரு தவளையும் ஒரு தேளும் இருவரும் நண்பர்களாக இருக்கிறார்கள். ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். தேள் சொல்லுது, நண்பா, இந்த ஆற்றை கடந்து அந்த கரைக்கு போகலான்னு எனக்கு ஆசையாக இருக்குது, என்னை கூட்டிகிட்டு போறியா, என்னை தூக்கிட்டு போறியான்னு கேட்குது. தவளை சொல்லுது, அதெல்லாம் முடியாது, நீ என்ன பண்ணுவ, கொத்தி போடுவ, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லுது. தேள் சொல்லுது, என்ன நண்பா, நம்ம ரெண்டு பேரும் அப்படியா பழகியிருக்கோம், நம்ம ஆளுங்க சொல்கிற மாதிரி நம்ம ரெண்டு பேரும் அப்படியா பழகியிருக்கோம், நான் அப்படி செய்வேனா, எனக்கு உதவி செய்கிறேன், நான் உன்னை கொத்துவேனா, அதெல்லாம் செய்ய மாட்டேன், என்னை தூக்கிட்டு போ அப்படின்னு சொல்லுது. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லுது. எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கிற இந்த உதவி கூட செய்ய மாட்டியா, எனக்கு உதவி செய்கிற ஒன்றை நான் கொத்துவேனா, அதெல்லாம் கொத்த மாட்டேன், என்னை தூக்கிட்டு போன்னு சொல்லுது. சரின்னு நம்பி இந்த தவளை என்ன பண்ணுது, தேலை முதுகில் சுமந்துக்கிட்டு ஆற்றுல நீந்தி போகுது. நடு ஆற்றுக்கு போன உடனே தேலை வேலையை காமிச்சிருச்சு, கொத்திருச்சு. விஷம் தவளை உடம்புல இறங்குது. இதுக்கு மயக்கம் வரப்போகுது. மயக்கம் வருது. தவளை சொல்லுது, பாவி பயல, உன் புத்தியை காமிச்சிட்ட பத்தியா அப்படின்னு சொல்லுது. தேள் சொல்லுது, நான் என்ன பண்ணுவேன், அது என் இயல்புன்னு சொல்லுது, என் நேச்சர், அது அது என்னுடைய இயல்பு, என்னால் மாற்றிக்க முடியல, நான் கொத்தி விட்டேன் அப்படிங்குது. நாசமாக போச்சு, இப்போ நானும் சாக போகிறேன், நீனும் சாக போகிற அப்படின்னு சொல்லி அந்த ஆற்றில், நடு ஆற்றில் தண்ணீரில் மயங்கி தவளையும் இறந்து போனது. தேளும் அந்த நடு ஆற்றில் தண்ணீரில் மூழ்கி இறந்து போனது என்று ஈசோப்பு அந்த கதையை முடிக்கிறார். ஆண்டவர் இயேசுவில் அருமையானவர்களை, மிருகங்களுக்கு வேணால் அது இயல்பாக இருக்கலாம், அந்த இயல்பு மாற்ற முடியாததாக இருக்கலாம். ஆனால் மனிதனுக்கு அப்படி அல்ல. சில நேரங்களில் நானும் கூட சொல்லியிருக்கிறேன், இது ஜென்ம புத்தி, செருப்பால் அடித்தாலும் போகாது அப்படின்னு சொல்லுவேன்.
சில பேர் மாற்றவே முடியாது அப்படின்றதுக்கு அப்படி சொல்லுவோம் நம்ம, ஜென்ம புத்திடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் அப்படி அல்ல, அது உண்மை அல்ல. மாற்ற முடியும். மிருகங்களின் இயல்பை வேணால் வேண்டுமானால் அது மாற்ற முடியாததாக இருக்கலாம். பகுத்தறிவுள்ள மனிதன் கண்டிப்பாக தன்னுடைய இயல்பை மாற்ற முடியும். அதைத்தான் இன்றைய இறைவார்த்தை நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. மனித இயல்பை நாம் மாற்ற முடியும். சில நேரங்களில் நாம் பார்க்குறோம், கொடிய மிருகங்களை கூட மனிதன் என்ன பண்ணுறான், டேம் பண்ணுறான், அதை பழக்கிறான். யானை தொடங்கி பாம்பு வரைக்கும் பழக்கிடுறான். சிங்கம் புலின்னு சொல்லி மிருகங்களை, கொடிய மிருகங்களை கூட மனுஷன் டேம் பண்ணிடுறான், அதை பழக்கிடுறான். நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், முதலையை தவிர மீதி எல்லாத்தையுமே மனுஷன் பழக்கிடலாம் அப்படின்னு சொல்லி, முதலையை தவிர மீதி எல்லா மிருகத்தையும் பழக்கிடலாம்னு சொல்லி. அது மாதிரி நம்ம பார்க்குறோம், இந்த மூக்குக்குள்ளே பாம்பை விட்டு இந்த மூக்குக்குள்ளே எடுக்கிறான், அதே பாம்பு கொத்தி அவன் சாகுறான். வித்தியாசமான ரகங்களில் நாய்களை வளர்க்குற மனுஷங்களை பார்க்குறோம், அதே நாய் அவனை கடிச்சு கொள்ளுது. யானையை மனுஷன் பழக்கிடுறான், அதே யானை மிதிச்சு தூக்கி எறிஞ்சு அவனை கொல்லுது. மனித மிருகங்களின் இயல்பு மாறலாம், அல்லது அது தன்னுடைய இயல்பிலேயே இருப்பதாக இருக்கலாம். டேம் பண்ணிட்டோம், அப்படியே பழக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நம்புறான் மனுஷன். ஆனா என்ன பண்ண முடியல, அது அந்த இயல்பை காட்டுகிறது. மிருகங்கள் அந்த இயல்பை காட்டுகிறது, அதை பழக்க முடியாத ஒன்றாகி விடுகிறது. தேள் எப்படி கொட்டியதோ அதே போல மிருகங்கள் தன்னுடைய இயல்பை எப்படியும் காட்டி விடுகின்றன. ஆனால் மனிதன் அப்படி அல்ல. பகுத்தறிவுடைய மனிதன் கண்டிப்பாக தன்னுடைய இயல்பை மாற்ற முடியும் என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. சில நேரங்களில் பூங்காவிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய மரங்கள் இருக்கும். அது பட்டு போனோடனே என்ன பண்ணியிருப்பான், அதை வெட்டி அதை உட்கார்றதுக்கான ஒரு இருக்கை மாதிரி, ஒரு சேர் மாதிரி எல்லாம் டிசைன் பண்ணி அழகாக வச்சுருப்பான். அப்படி பட்டு போன மரம் துளிர்க்குமா? துளிர்க்காது. ஆனால் அப்படி பட்டு போன மரம் கூட துளிர்க்கும். டேம் பண்ண முடியாது, அது இயல்பை காட்டிவிடும்னு சொல்ற மிருகங்களை கூட நாம என்ன பண்ணிட முடியும், மாற்ற முடியும்னு சொல்றாரு இன்றைக்கு முதல் வாசகத்துல எசாயா இறைவாக்கினர். அந்நாளில் ஓநாய் செம்மறியாட்டு குட்டியோடு தங்கி இருக்கும், அக்குட்டியோடு சிறுத்தை புலி படுத்துக்கொள்ளும். சிறுத்தை ஓநாயை திங்காது, ஆட்டுக்குட்டியை திங்காது. கன்றும் சிங்கக்குட்டியும் கொழுத்த காளையும் கூடி வாழும். நடக்குமா இது? ஆனா நடக்கும்னு சொல்றாரு. அதை விட ஆச்சரியம், பச்சிலம் குழந்தை அவற்றை நடத்தி செல்லும். இதெல்லாம் நடக்குமா?
நடக்கும் சொல்றாரு. அப்படின்னா என்ன? இது மிருகங்களை மேய்க்கிறதுக்கான மாற்றம் அல்ல. உங்களுக்கு விடுதலைக்கான காலம் வரும். மெசியா வருவார், அவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார், அவர் உங்களுக்கு மீட்பை கொடுப்பார். மாற்றங்கள் வரும். எப்போது? நீ மனமாற தயாராக இருக்கிற போது அந்த மீட்பை, அந்த மீட்பரை நீ கண்டுகொள்ள முடியும், அந்த மீட்பை நீ அனுபவிக்க முடியும் என்று எசாயா இறைவாக்கினர் முன்னுரைக்கிறார். மெசியாவின் வருகையை முன்னுரைக்கிறார். ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, மனிதனால் தன்னுடைய இயல்பை மாற்ற முடியும், தன்னுடைய மனமாற்றத்தை தன்னுடைய செயல்களிலே காட்ட முடியும். ஆனால் இன்றைக்கு உலகம் மாறி போய்விட்டது. எல்லாவற்றிலும் வியாபாரத்தனத்தை நாம் பார்க்கிறோம். மனிதனுடைய ஆன்மீகமே வியாபாரமாக மாறி போய்விட்டது. ஜெர்மனி நாட்டில கிழக்கு ஜெர்மனியையும் மேற்கு ஜெர்மனியையும் பிரிப்பதற்கு ஒரு சுவர் இருந்தது. பெர்லின் சுவர் என்று சொல்வார்கள். எல்ஓசி, லைன் ஆஃப் கண்ட்ரோலா இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் அந்த சுவர் இடிக்கப்பட்டது. ஜெர்மனி ஒரே நாடாக மாறியது. கிழக்கு ஜெர்மனியும் மேற்கு ஜெர்மனியும் ஒரே நாடாக, ஐக்கிய நாடாக மாறியது. சந்தோஷமான விஷயம். ஆனா வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அதையும் வியாபாரமாக்கிட்டான் நம்மாளு. பெர்லின் சுவரிலிருந்து இடிக்கப்பட்ட கல்லுன்னு சொல்லி இது நினைவு சின்னம் சொல்லி விற்க ஆரம்பிச்சிட்டான். ஆளாளுக்கு அதை வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னு சொன்னா, போலியான கல்லு, அந்த சுவத்திலேருந்து இடிச்ச கல் மட்டும் இல்லை, வேற கல்லையும் எடுத்துட்டு வந்து இது பெர்லின் சுவர்லேருந்து இடிச்ச கல்லுடா, இது நினைவு சின்னமா வாங்கிக்கணும் விற்க ஆரம்பிச்சிட்டான். வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ரெண்டாயிரத்தி ஒன்றில் செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி அமெரிக்க ஐக்கிய நாட்டில் நடந்த மிகப்பெரிய தாக்குதல், இரட்டை கோபுரம் தகர்த்திருக்க தகர்க்கப்பட்டது நியூயார்க்கில். அந்த இரட்டை கோபுரம் தகர்ந்த போது உலகமே அதிர்ந்தது. இப்படி ஒரு நிகழ்வு, அதுவும் அமெரிக்காவில் எப்படி அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுலேயுமே வியாபாரம் பண்ணான். அந்த இரட்டை கோபுரத்திலிருந்து இடிக்கப்பட்டதுல நினைவு சின்னம் சொல்லி அங்கிருந்து எடுத்த பொருட்கள் எல்லாம் எடுத்து விற்க ஆரம்பிச்சிட்டான். நம்மெல்லாம் பார்த்தது சுனாமி. நான் கேட்டிருக்கிறேன், இன்னொரு சுனாமி வராதான்னு ஏங்கினவன் இருக்கிறான். ஏன்? யாராவது நாலு பேர் சாவான், அவன் கழுத்துல காதுல கிடக்கிறத நம்ம அத்துக்கிட்டு போகலான்னு சொல்லி, கிடைக்கிறது ஆதாயம் சொல்லி எதையாவது பற்றி கொள்ளலாம் என்று நினைத்தவர்கள் சுனாமி வந்தோடனே அங்கங்கிருந்து பல பேர் உதவி செய்யறான்டா, பத்து பேர் கொண்டு வந்து கொடுக்குறான் ஒரே மாதிரி, உழைக்காமலே சாப்பிடலாம், நிறைய நமக்கு கிடைக்குது, வீடு கட்டி கொடுக்குறான், இன்னொரு சுனாமி வராதான்னு சொல்லி நினைத்தவர்கள் உண்டு. பிறப்பிலும் இறப்பிலும் கூட ஆதாயம் பார்க்கிற மனிதர்கள் உண்டு.
மனிதன் இவற்றையெல்லாம் லாபகரமாக வியாபாரமாக பார்க்கிற உலகத்தில் இருக்கிறோம். நாம எல்லாம் பார்த்தது நாலு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கோவிட் நைன்டீன் வந்தப்ப ரெண்டு மூணு வருஷம் நம்மளை போட்டு சாவடிச்சான். அதில் ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சே நம்மளை வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சிருந்தான். ஆச்சரியமான விஷயம், பத்து ரூபா மாஸ்கில் மூக்க மூடிக்கிட்டோம்னாக்க அந்த வியாதி வராதுன்னா, பத்து ரூபா சோப்பை போட்டு கழுவிட்டாக்க வியாதி வராதுன்னா, சானிடைசரை கைசில் கையில் பூசிக்கிட்டேன்னாக்கா அந்த வியாதி தொத்திக்காதுன்னா, அதுக்கு மருந்தே இல்லைன்னா வர. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து நாங்கள் மருந்து கண்டுபிடிச்சிட்டோம், எல்லாரும் அதை போட்டே ஆகணும்னா போட்ட ஒன்றும் செத்தான். கணக்கெடுப்பில் என்ன சொன்னால், சாதாரண நாட்களில் மனுஷன் செத்ததை விட கொரோனா காலங்களில் செத்தவங்களுடைய எண்ணிக்கை குறைச்சிடாங்கிறான். அதுக்கு மருந்துன்னு சொல்லி ஒரு கூட்டம் அதை வைத்து வைத்து சம்பாதித்தது. மக்களுடைய பிணங்களில் வியாபாரம் செய்கிற மனித மா இனமாக மனிதன் மாறிவிட்டான். உண்மையான மனமாற்றத்தை செயலில் காட்ட மனிதன் மறந்து போகிறான். சால்ட் லேக் சிட்டி என்கிற நகரத்தில் மறைமாவட்டத்தின் ஆயராக இருந்தவர் ஜான் வெஸ்டர். அதன் பிறகு அவர் பெரு மறைமாவட்டத்திற்கு பேராயராக மாறினார். அவர் தன்னுடைய மறைமாவட்ட மக்களுக்கு ஒரு கடிதம் எழுதினார், ஒரு மடல் எழுதினார். அந்த மடலிலே அவர் இப்படி எழுதியிருக்கிறார். என்ன எழுதியிருக்கிறார்னா, அவசரப்பட்டு கிறிஸ்துமஸை முன்பே கொண்டாடாதீர்கள், wait until twenty fourth of December என்று அவர் எழுதியிருக்கிறார். டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரை காத்திருங்கள், அவசரப்பட்டு கிறிஸ்துமஸை கொண்டாடாதீர்கள் அப்படின்னு சொன்னார். ஏன் அவர் அப்படி சொன்னாருன்னு சொன்னா, கிறிஸ்துமஸை வச்சு வியாபாரம் பண்றது தான் நோக்கமாக இருந்தது, மனிதன் நோக்கமாக அது மாறிவிட்டது. இன்னைக்கு ஏழாம் தேதி, இன்னும் பதினெட்டு நாள் இருக்கு கிறிஸ்துமஸுக்கு. இதுக்கு முன்னாடி பதினெட்டு நாளைக்கு முன்னாடி, இருபது நாளைக்கு முன்னாடி, ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பெரிய பெரிய டவுன்லாம் நீங்கள் போய் பார்த்துருந்தீங்கன்னா, நகை கடையிலையும் ஜவுளி கடையிலையும் பெரிய பெரிய மால்லையும் சூப்பர் மார்க்கெட்லையும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டான், கிறிஸ்மஸ் தாத்தா பொம்மையை வச்சுட்டான், கிறிஸ்மஸ் கொடியில் வச்சுட்டான், ஸ்டாரை கட்டி தொங்க விட்டுட்டான், கிறிஸ்மஸ் சலுகை, கிறிஸ்மஸ் ஆஃபர். அவனுக்கு கிறிஸ்மஸுக்கு என்ன சம்பந்தம்? வியாபாரமாகி போய்விட்டது, எல்லாம் வியாபாரமாகி போய்விட்டது. நம்முடைய வழிபாடுகளும் கூட வியாபாரத்தனமாக மாறி போய்விட்டது. அதுதான் அவமானத்துக்குரிய செயல். அதைத்தான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். அதைத்தான் இன்றைய இறைவார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இன்றைய திருமுழுக்கு யோவான் இன்றைய நற்செய்தியில் அதைத்தான் நமக்கு சொல்லுகிறார். நீங்கள் மனமாறியவர்கள் என்பதை செயலில் காட்டுங்கள், உங்களுடைய விசுவாசத்தை செயலில் காட்டுங்கள் என்று சொல்கிறார். நம்முடைய விழாக்களும் நம்முடைய ஆன்மீகமும் திருவிழாக்களின் ஆன்மீகமாகவே மாறி போய்விட்டது. நாம் கொண்டாடுகின்ற திருவிழாக்கள் தான் ஆன்மீகம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம்.
திருவிழான்னு கொண்டாடுனா லட்சக்கணக்கில் வெடி போடணும். ஆடல் பாடல் இல்லாம அது என்ன திருவிழா? அது திருவிழா மாதிரியே இல்லை. ஆடை விட்டு கூத்து பார்க்கறது தான் திருவிழான்னு நினைக்கிறோம். எது விசுவாசம்? மழை பெஞ்சாலும் பந்தல் போட்டு சேர் போட்டு உட்கார்ந்து ஆன்னு வாயை பொளந்து பார்க்கறது தான் பெருமைன்னு நினைக்கிறோம். எது விழா, எது ஆன்மீகம்? நமக்கெல்லாம் தெரியும். தஞ்சாவூர் பக்கத்தில் வல்லம்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊரில் ஏறக்குறைய முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக திருவிழா கொண்டாடுறது இல்லை. அங்கே எப்படி திருவிழா கொண்டாடுவாங்க தெரியுமா? பத்து நாளைக்கு முன்னாடி கொடி ஏற்றுவாங்க. கொடியை கோயிலை சுற்றி வந்து கொடி ஏற்றுவாங்க. பத்து நாளும் ஒரு சாமியாரை கூப்பிட்டு பூசை வைப்பாங்க. பத்தாவது நாள் கொடியை இறக்கிடுவாங்க. நான் இங்கே அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது அப்படி தான் நடந்துச்சு. அப்போ சில பேர் சொன்னாங்க, அப்போ வந்து பதினாறு வருஷம் ஆச்சு ஃபாதர் திருவிழா கொண்டாடி, அதுக்கு வழியே இல்லையா, இந்த தேரை பாருங்க, அது கொஞ்சம் கொஞ்சமாக கரையாக ஏறிக்கிட்டு இருக்கு அப்படின்னாங்க. அந்த தேரெல்லாம் உடச்சி அடுப்பில் வச்சிங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன். நீங்கள் கொண்டாடுற திருவிழாவும் அருவருக்கத்தக்கது, அவமானத்துக்குரியது, அசிங்கமானது. அப்படிப்பட்ட ஒரு திருவிழாவை கொண்டாடி இந்த தேரை இழுத்துட்டு போகிறது போல இதெல்லாம் உடச்சி விறகுல வச்சிடலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஏன் தெரியுமா? தேர் இழுக்கிறேன்னு சொல்லிட்டு ஜாதி பேரால் சண்டை போட்டுக்கிட்டு தெருவுலே தேரை விட்டுட்டு வந்துட்டான். ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இன்னைக்கு வரைக்கும் திருவிழா கொண்டாடுறது இல்லை. இப்போ கோயிலை சுற்றி ஒரு சின்ன தேர் எடுக்கிறாங்க, கோயிலை சுற்றி தான், வெளியில இல்லை. சாதி சண்டை, தெருவுலே தேரை விட்டுட்டு வந்துட்டான். போலீஸ்காரன் இழுத்து கொண்டாந்து கோயிலில் விட்டான். அப்படிப்பட்ட திருவிழா தேவையில்லை. யார் பெரியவன் என்கிற அகந்தையோடும் ஆணவத்தோடும் நீ செய்கின்ற விழாக்கள், நீ எடுக்கின்ற விழாக்கள் ஆண்டவருக்கு அருவருப்பை தருகிறது. நான் சொல்லியிருக்கிறேன், இந்த மாதிரி தான் எல்லா ஊர்லேயும் திருவிழா கொண்டாடணும். இப்போ கொண்டாடுறது மாதிரி கொடியேற்று, பூசை வை, ஜெபம் பண்ணு, உன்னுடைய விசுவாசத்தை ஆன்மீக காரியங்களை வெளிப்படுத்த, ஆடம்பரங்களில் ஆடம்பரங்களில் அல்ல. இப்படி தான் எல்லா ஊர்லேயும் திருவிழா கொண்டாடணும்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதுதான் நம்முடைய ஆன்மீகம் என்று நாம் நினைத்து அதிலே நாம் திருப்திப்பட்டுக் கொள்கிறோம். வாலிஸ்பேட்டைன்னு ஒரு பங்குல நான் பங்கு சாமியார் இருந்திருக்கேன். மொதல் வருஷம் திருவிழா கொண்டாடும் போது இப்படி தான் திருவிழா கொண்டாடணும்னு சொன்னேன். நான் போன வருஷம் தேரெடு, தேர் பின்னாடி நானும் வர்றேன். கொயர் வருவாங்க, பாட்டு பாடுவாங்க, ஜெபமாலை சொல்லிட்டு வருவாங்க, நான் அதுக்கு செலவு பண்ணுறேன், வா. அதெல்லாம் இல்லை சாமி, ராத்திரி பத்து மணிக்கு பன்னெண்டு மணிக்கு தான் எடுப்போம், காலையில் அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு தான் கொண்டாந்து நிறுத்துவோம். பரவாயில்ல, எத்தனை மணி நேரம் ஆனாலும் பார்த்தா பார்த்துக்குறோம். லேட் ஆகும் சாமி, நீ வாயா. விடிய விடிய நீ கூத்தடிக்கிறது இல்லை திருவிழா. தேரில் சிறுவத்தை தூக்கி வச்சுட்டு நீ அசிங்கப்படுத்துற, அவமானப்படுத்துற, நீ உங்க ஆடுற ஆத்தையும் கூ கூட்டுற கூட்டத்தையும் பண்ணுற. நோ, தேர் பின்னாடி நான் வர்றேன், எத்தனை மணி நேரம் வீட்டுக்கு வீடு மெழுகுதிரி ஏற்றணும், லேட் ஆகும், ஏற்று. எவ்வளோ நேரம் தான் ஏற்றுறேன்னு நான் நின்று பார்க்குறேன்.
திருவிழா தேர் பின்னாடியே போனேன். ஒன்றரை மணி நேரத்தில் தேரை கொண்டாந்து வீட்டில் நிறுத்திட்டோம், கோயிலில் நிறுத்திட்டோம். ஒன்றரை மணி நேரத்தில் எல்லா வீட்லேயும் மெழுகுதிரி ஏற்றினாங்க. தேரை கொண்டாந்து ஒன்றரை மணி நேரத்தில் நிறுத்திட்டோம். ஜெபமாலை சொல்லிட்டு பாட்டு பாடிட்டு போனோம். நாலு பேர் சொல்லிட்டு போனான், கெட்ட வார்த்தை சொல்லி சொல்லிட்டு போனான். இப்படிப்பட்ட ஒரு தேர் இழுக்கிறதுக்கு திருவிழா பண்ணுறதுக்கு தேர் இழுக்க வேண்டாம், திருவிழா வேண்டாம், திருவிழா வேண்டாம் போ. இப்படி கொண்டாடுறான் தான் திருவிழா, அடுத்த வருஷம் திருவிழா கொண்டாடுறதுக்கு வா, இல்லாட்டி திருவிழா கொண்டாடாதன்னு சொன்னேன். அடுத்த மூணு வருஷம் திருவிழாவே கொண்டாடலை அந்த ஊரில். அப்படிப்பட்ட விழாக்கள் தேவையில்லை. அடம்பிடிவாதமாக, அக்கிரமமாக, நம்முடைய விசுவாசத்திற்கு புறம்பாக நாம் செய்வதுதான் சரி என்று நினைத்து கொண்டு பிடிவாதமாக நாம் செய்கின்ற விழாக்கள் ஆண்டவருக்கு அருவருப்பை தருகிறது. அது மனமாற்றத்திற்கான அடையாளம் அல்ல. அது நாம் கிறிஸ்தவர்கள் என்பதற்கான அடையாளம் அல்ல. நாம் விசுவாசிகள் என்பதற்கான அடையாளம் அல்ல. நாம் மனம் மாறியவர்கள் என்பதை செயலில் காட்ட வேண்டும். அதுதான் வியாபாரத்தனமானது. இது நம்முடைய விசுவாசத்திற்கு எதிரானது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இயேசுவில் அருமையானவர்களே, எல்லாம் இன்றைக்கு வியாபாரத்தனமாக மாறிவிட்டது. அண்மையில் இந்த திரு கிறிஸ்துமஸ் ஆரம்பிக்கிற இந்த நாட்களில் டிசம்பர் ஒன்றாம் தேதி அங்கே அங்கே சோசியல் மீடியாவெல்லாம் நான் பார்த்தேன். டிசம்பர் ஒன்றாம் தேதி உலக எய்ட்ஸ் நாளாம், டிசம்பர் ரெண்டாம் தேதி அடிமைத்தன ஒழிப்பு நாளாம், டிசம்பர் மூணாம் தேதி மாற்றுத்திறனாளிகள் நாளாம். எதுக்குடா இதன்னா, எங்கேயாவது ஒரு இடத்துல அங்கங்கே அவங்கள கூப்பிட்டு வச்சு ஒரு விழா கொண்டாடி ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறது. கொண்டாடுவதற்கு இல்லை, விழா கொண்டாடுவதற்கல்ல. அவர்களுக்கு நீ உளமாற என்ன செய்கிறாய், அவர்களின் வளர்ச்சிக்காக, அவர்களின் மேம்பாட்டிற்காக, அவர்களின் நலனுக்காக நீ எதை செய்கிறாயோ அதுதான் உண்மையான விழா. மேடை போட்டு விழா கொண்டாடுவதல்ல. இப்படித்தான் வியாபாரத்தனமாக நம்முடைய ஆன்மீகமும் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, ஒரு நிகழ்வை சொல்லி முடிக்கிறேன். ஒரு பையன், ஒரு அப்பா. பையன் சுட்டித்தனம் பண்ணிகிட்டே இருக்கான், அவரை வேலை செய்ய விட மாட்டான். ஆஃபீஸ் வேலையை வீட்டில் செஞ்சிட்டு இருக்கிறாரு, டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கிறான். என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்தாரு. ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்தார். அதில் உலக வரைபடம் இருந்துச்சு. அதை அப்படி எப்படியும் குறுக்கே மேற்கையும் கட் பண்ணி இதை போய் ஒட்டி எடுத்துட்டு வான்னு சொன்னார். இவன் முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே நம்ம வேலையை முடிச்சிடலாம், இவன் கண்டிப்பாக ஒட்ட மாட்டான் அப்படின்னு நினச்சி எட்டி கொடுத்தாரு. அவன் அடுத்த ஒரு நிமிஷத்தில் ஒட்டிட்டேன்ட்டு கொண்டு வந்தான். எப்பட்றா ஒட்டினேன்னு கேட்டார். அவன் பின்னாடி திருப்பி போட்டு காமிச்சான். ஒரு மனுஷன் படம் இருந்துச்சு. இந்த மனுஷன் படத்தை ஒட்டினேன், பின்னாடி உலக மேப்பு ஒட்டிருச்சு அப்படின்னா. தனி ஒரு மனிதன் மாறினால் இந்த உலகம் மாறும். தனி மனிதன் மாறினால் உலகம் மாறும். நாம் மனமாறியவர்கள் என்பதை செயலில் காட்ட வேண்டும். நாம் விசுவாசிகள் என்பதை செயலில் காட்ட வேண்டும். இன்றைய முதல் வாசகம் அதைத்தான் நமக்கு சொல்லுகிறது. இன்றைய இரண்டாம் வாசகமும் அதைத்தான் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது.
கடவுளுக்கு உகந்த மனிதர்களாக, கடவுளின் விருப்பத்திற்கு உகந்த மதிய மனிதர்களாக மெசியாவின் வருகைக்காக நம்மையே நாம் தயாரிக்க வேண்டும். அதுதான் ஆண்டவருக்கு உகந்த வாழ்வு. அப்படிப்பட்ட தகுந்த தயாரிப்பு என்பது, நம்முடைய விசுவாசம் என்பது செயலில் வெளிப்பட வேண்டும். நம்முடைய மனமாற்றம் என்பது செயலில் வெளிப்பட வேண்டும். அப்படியாக செயலில் நம்முடைய மனமாற்றத்தை வெளிப்படுத்துவோம்.